الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم: يا أيها الرسل كلوا من طيبات واعملوا صالحا. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: ما أكل أحد طعاما قط خيرا من أن يأكل من عمل يده. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகி அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். வான் வையம் புகழ் அனைத்தும் ஏக வல்லவனாகிய வல்லவன் அல்லாஹ் தஆலா ஒருவன் மீது மட்டுமே என்றென்றும் உரித்தாகட்டுமாக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும் அன்னாரின் வழிவந்த நல்லவர்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றோடு நம்முடைய ஹாஃபில் அவர்கள் சரியாக 18 ஜுசுக்கள் முடித்து தந்திருக்கிறார்கள். இன்று ஓதப்பட்ட திருமறை வசனங்கள் நிறைய கருத்துக்களை சொல்ல கேட்டோம். யார் வாழ்க்கையிலே தொழுகையை முறையாக பேணி வாழ்வாரோ அவர்தான் வெற்றி அடைவார், அவர்தான் சொர்க்கத்திற்கு வாரிசாக ஆவார் என்றெல்லாம் தொழுகையின் அவசியத்தை பற்றி சில வசனம் பேசியது. அதே போல மனிதனுடைய படைப்பு எப்படி படைக்கப்பட்டது, அவனுடைய ஆரம்பம் எப்படி என்று மனித படைப்பினுடைய ஆய்வுகளை பற்றி சில வசனங்கள் பேசியது. அதே போல இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு ஒரு அழகான வசனம், யா அய்யுஹர் ருசுல், இறை தூதர்களே, குலூ மின் தய்யிபாத், உங்கள் வாழ்நாளிலே நல்ல ஹலாலான விஷயங்கள் உணவுகளை உண்ணுங்கள். வஅமலு சாலிஹன், அதன் மூலம் கிடைக்கும் சக்திகளை கொண்டு நல்ல அமல்கள் நல்லறங்களை செய்து வாருங்கள் அப்படின்னு அல்லாஹ் அந்த வசனத்தின் மூலமாக ரசூல்மார்களுக்கு கட்டளையிடுவதன் மூலம் எல்லோருக்குமான கட்டளை இதுதான். அதாவது இதுல ஒரு நல்ல செய்தி இருக்கு. ஒரு ஆள் நல்ல அமல் செய்யணும்னு வைக்கிறேன், முதல்ல அவர் ஹலாலான உணவை சாப்பிடணும்னு அர்த்தம். அல்லாஹ் அதை தான் முன்னாடி சொல்றான், குலூ மின் தய்யிபாத், நல்லதை சாப்பிடுங்கள், வஅமலு சாலிஹன், அதன் பிறகு நல்லதை செய்யுங்கள். அப்போ ஒரு ஆள் தொழுகணும் நல்லபடியா, நோம்பு வைக்கணும் நல்லபடியா, தானம் தர்மம் கொடுக்கணும் நல்லபடியா, ஹஜ் உம்ரா செய்யணும் நல்லபடியா, திக்ரு துவா எல்லாம் நல்லபடியா அல்லாஹ் விரும்புற மாதிரி செய்யணும்னா அதுக்கு முன்னாடி அவர் நல்ல பொருளை சாப்பிடணும். நல்ல பொருளை எப்படி?
அதாவது ஹார்லிக்ஸ், போன்விட்டா, ஆப்பிள், ஆரஞ்சு அப்படி இல்லை, ஹலாலான பொருளை சாப்பிடணும். உழைப்பின் மூலமாக ஹலாலான பொருளை, அல்லாஹ் ஹராமுன்னு சொன்னானா வேணாம், ஹலாலுன்னு சொன்னானா எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஹலாலான உணவுகளை ஒருவர் உண்டால் அவருக்கு தானாவே நல்லது செய்யணுங்கிற என்ன அல்லாஹ் உள்ளத்துல போட்டுருவான், தானாவே வரும். தொழுகணும், நோன்பு வைக்கணும், நல்லதை செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும், யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது, துயரம் பண்ணக்கூடாது, தப்பு தண்டா பண்ணக்கூடாது, விபச்சாரம், திருட்டு, அது இது செய்யக்கூடாதுங்கிற எண்ணமும் வரும், நல்லதை செய்யணுங்கிற ஆசையும் வரும். இது ரெண்டும் வேணும்னா ஹலாலான சாப்பாடை சாப்பிடணும். நாம் எதை குடித்தாலும், எதை சாப்பிட்டாலும், எதை உடுத்தினாலும், எதை செலவழிச்சாலும் அது ஹலாலா இருந்தா நல்ல அமல்கள் செய்ய ஆசை வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மாக்கல அஹதுன் தஆமன் கத்து, ஒரு மனிதன் சாப்பிடுறதுல ரொம்ப சுத்தமானது என்ன தெரியுங்களா? ஹைரன் மின் ஐயக்குல மன் அமில யதிஹி, அவன் கையால் உழைத்து எதை சாப்பிடுகிறானோ அதுதான் சுத்தமான சாப்பாடு. அதாவது அவன் ஹலாலா உழைச்சுன்னு அர்த்தம். இந்த இடத்துல கையால் உழைச்சுங்கிற வார்த்தைக்கு நிறைய விஷயம் கையால தான் செய்கிறான் மனுஷன், அப்படி அர்த்தம் இல்லை. ஹலாலான முறையில் அவன் சம்பாரிச்சு அவன் சாப்பிடுறது அதுதான் இருக்கிறதுல பரிசுத்தமானதான். அத்தா சம்பாரிச்சு மயன் சாப்பிட்றதை விட, மயன் சம்பாரிச்சு அத்தா சாப்பிட்றதை விட, அதாவது அதை விட பரிசுத்தமானது என்னங்க? தான் சம்பாரித்து சாப்பிட்றது அதுதான் பரிசுத்தமானது. இருக்கிறதுலையே 100% அக்குமாருக்கு முத்திரை குத்துன ஹலால்னா ரசூலா இதைத்தான் சொல்றாங்க, நீ ஹலாலா சம்பாரி, அதையே நீ சாப்பிடு, அதுதான் சுத்தமானது, அதான் சுத்தமானது. அதாவது இந்த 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 வசனத்திற்கு கீழால இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா இப்படி ஒரு செய்தியை, ரசூலுல்லாவுடைய செய்தியை தன்னுடைய தஃசீர் துர்ருல் மன்சூர் அப்படிங்கிற கிதாபுல தஃசீர் விரிவுரை நூலில் பதிவு செய்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே மாதிரி ஒரு நோன்பு காலம், நோன்பு இருக்கிறான். கடுமையான நம்ம ஊர் மே மாதம் நோம்புன்னு வைங்களேன், அப்படி ஒரு நோன்பு, கடுமையான வெயில், கடுமையான வறட்சி, அப்படி நேரத்தில் நோன்பு இருக்கிறாங்க. நோன்பு இருந்த பொழுது அதாவது வந்து உம்ம அப்துல்லான்னு ஒரு அம்மா, அந்த அம்மா என்ன பண்ணுது, ரசூலுல்லாஹ் நோன்பு இருக்கிறாங்களே, அவங்க தாகம் தீரணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுப்பால், அதாவது அவங்க ஆட்டுப்பால், மாட்டுப்பால், ஒட்டகப்பால்லாம் அன்னைக்கு விரும்பி சாப்பிட்ட உணவு, விரும்பி சாப்பிட்ட உணவு சுத்தமானது. இன்னைக்கு நம்ம ஆவின் பால் மாதிரிலாம் கிடையாது, டூப்ளிகேட் பால் மாதிரிலாம் இல்லை, பரிசுத்தமான பால். அந்த பால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உம்ம அப்துல்லாங்கிற அம்மா கொடுத்து விடுது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அந்த பாலை பார்த்துட்டு யாருக்கு என்ன, இல்லை நீங்கள் நோன்பு வச்சிருக்கீங்க, நோன்பு திறக்கிறதுக்கு இன்னார் கொடுத்து விட்டாங்க. அப்போ அந்த அம்மா கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அண்ணாலைக்கு ஹாதல் லபன், இந்த பால் எப்படி வந்துச்சு சொல்லு. வந்தவர் நேராக அந்த அம்மாட்ட போனார். ரசூலுல்லாஹ் பாலை வாங்க மாட்டுறாங்க, எப்படி வந்துச்சுன்னு கேட்குறாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, ஆட்டுல பீச்சி கொடுத்த பால் தான் போய் சொல்லுப்பான்னாங்க.
அப்ப ரசூலுல்லாஹ் விட்ட மாதிரி இல்லை, அண்ணா லக்கி ஷாத்துன், அந்த ஆடு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க. மீண்டும் அவர் போனாரு. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, என் சொந்த காசுல ஆடு வாங்கி வளர்த்து அதுல இருந்து பாலை பீச்சு ரசூலுல்லாஹ்க்கு கொடுத்து விட்டேன், போய் சொல்லுன்னா. அப்பதான் ரசூலுல்லாஹ் அந்த விவரமெல்லாம் கேட்ட பிறகு அதை வாங்கி குடிச்சு பருகி நோம்பு திறந்தாங்க அப்படின்னு வருது. அந்த அம்மா விட்ட மாதிரி இல்லை. ரசூலுல்லாஹ் நோன்பு திறந்த பிறகு நேராக வந்துருச்சு ரசூலுல்லாட்ட, யார் ரசூலுல்லாஹ் நான் உங்களுக்கு பால் கொடுத்து விட்டேன், நீங்கள் எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டீங்க, ஆடுன்னு சொன்னேன், ஆடு எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்குறீங்களே, நான் வந்து அப்படியா வந்து ஒரு தப்பான ஆளாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா கேட்ட பொழுது அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிதாலிக உமிரத்தில் ருசுலு கப்லி, இப்படிதாம்மா முன்னாடி சென்ற எல்லா இறை தூதரும் சாப்பாடு வந்த உடனே இது எங்க இருந்து வந்துச்சு, யாரு சமைச்சது, என்ன சம்பாத்தியம் எல்லாம் கேட்பாங்கம்மா. நானும் அப்படிதாம்மா கேட்டேன், நீ ஏம்மா தப்பா எடுத்துக்கிற? உடனே யாரோ பால் கொடுத்தாங்க அப்படியே நான் வாங்கி நோன்பு திறந்துருவேனா என்ன, அப்படி ஒரு இறை தூதருக்கு அப்படி ஒரு ஹலால் ஆகுமா என்ன அப்படின்னு கேட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த செய்தி அப்படியே வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளை பார்ப்போங்க கொஞ்சம், எந்த அரசியல்வாதி இஃப்தார் நிகழ்ச்சி வச்சாலும் நம்மளால தான் அங்கே போய் முதல்ல நிற்கிறான் இல்லையா? எந்த நடிகர் வச்சாலும் அரசியல்வாதி வச்சாலும் எவன் வச்சாலும் இஃப்தாருக்கு நம்மால் களை கட்டுதே போய் அங்கே என்னென்னமோலாம் தர்றான், சாப்பிட்ருவோம். சில பேர் இதுக்குன்னே போகிறான். அந்த நடிகர் ஒரு முறையாவது வாழ்நாளில் பாத்திரமுங்க நேரடியாக, அதுக்காண்டி இஃப்தார் அப்படிங்கிறான். அந்த அரசியல் தலைவர்கிட்ட கொஞ்சமாவது ஒரு ரெண்டு வார்த்தையாவது பேசிடணுங்க, அதுக்காண்டி அந்த அரசியல் தலைவருடைய இஃப்தாருக்குன்றான். கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? இந்த நடிகர்கள் எப்படி சம்பாதிக்கிறாங்க? நாடகம், சினிமா, கூத்து, கும்மாளம், அதாவது வந்து தப்பான சேர்க்கை, இப்படியெல்லாம் சேர்த்து தானங்க சம்பாதிக்கிறாங்க. அவங்க உங்களை போல மற்றவங்களை போல நம்ம போல நம்ம கஷ்டப்பட்டு வம்பாடுபட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி வெயில் இரவு தூக்கம் அது இது எதையும் பொருட்படுத்தாம அப்படியா சம்பாதிக்கிறாங்க? அவங்க சம்பாதிக்கிறது எல்லாமே குறிப்பா நடிகர்களுடைய சம்பாத்தியம். இது யாரா இருந்தாலும் தப்பா எடுத்துக்கப்படாது, உண்மை அதுதான். நடிகருடைய சம்பாத்தியம் நீங்க வந்து உறுதியா கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம், ஹராமான சம்பாத்தியம், அவ்வளவுதான். ஏங்க அவர் ஒரு இஃப்தார் தர்றாருன்னா அந்த இஃப்தாரை ரசூலுல்லாஹ் பார்வையில் அடைச்சி அப்படின்ட்டு போக வேணாமாங்க, அடைச்சின்னு சொல்லணும். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரப்புள்ள ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பைத்துல் மாலுக்கு சொந்தமான ஒரு பொது சொத்து, ஒரு பேரிச்சம்பழம் இருந்து அதை எடுத்து வாயில அப்படி வச்சாரு. ரசூலுல்லாஹ் அந்த பிள்ளைக்கு தோதுவா பேசுறாங்க, அஹ் அஹ் து து துப்பு, அதை நீ சாப்பிடலாமா, இது ஹலாலா, உனக்கு ஹலாலா? அதாவது ஜக்காத்து பொருள் நபிமார்கள் குடும்பத்துக்கு ஹராம், சாப்பிடக்கூடாது. நீ என்னுடைய பேர பிள்ளை சாப்பிடலாமா, அஹ் அஹ் அப்படின்னாங்களாம். அதாவது நம்ம மொழியில சொல்றதுனா தூன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி ஒரு நடிகர் இஃப்தார் வைக்கிறாருன்னு வைங்கிற, போலாமா? அதுல யோசிக்கணுமா இல்லையா கொஞ்சம்? ஆனா நம்ம ஆளு போய் வரிஞ்சு கட்டிக்கிட்டு நிற்கிறான். இது என்ன தெரியுங்களா பெரிய வேதனை?
இந்த வேதனை என்னன்னு கேட்டா, அந்த நடிகர் விருந்து வைக்கிறார். சில முஸ்லீம்கள் அதாவது அந்த இஃப்தாருக்கு போகாதீங்கன்னு சொன்னாங்க. அட சொன்னதுக்காக அந்த நடிகருக்கு பக்கபலமா இருக்கிற ஒரு ஆளு சொல்றான், எங்க நடிகருடைய இஃப்தாருக்கு யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அவங்கெல்லாம் உண்மை முஸ்லீமா இருக்க முடியாதுன்றான். டேய், யாரு யாருக்கு சர்டிபிகேட்டுங்க கொடுக்கறது? ஈமானிய சர்டிபிகேட்டு யாருக்கு யாரு கொடுக்கறது? இந்த சமூகம் யோசிக்க வேண்டாமா கொஞ்சம் கூட? அட யாரு கொடுத்தாலும் கஞ்சிக்கு செத்து போன கதை மாதிரி போய் உட்காந்துடுறதா, குடிச்சிடுறதா, சாப்பிட்டுறதா, மென்னுறதா? ஏன் ஹராம் ஹலாலை தேவையில்லையா? அந்த நோம்புல என்னங்க வீரியம் இருக்கும்? அட கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? அடுத்து பாருங்களேன், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இல்லைங்க, என்னது சகர் உணவு அப்படின்னு பெருசாலாம் இல்லை. அப்படியே இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல சென்னையினுடைய பெரும் சிட்டியில நமக்கு தெரியும், இந்த டி நகர்ல முதல்ல ஆரம்பிச்சாங்க ஒரு இடத்துல. அதன் பிறகுதான் எல்லா பக்கமும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆனது சகரு சாப்பாடுன்னு சொல்லி. அதுக்கு பாருங்களேன், அல்லாஹு அக்பர், 2 மணிக்கு பிடிச்ச கியூ மோதினார் பாங்கு சொல்ற வரைக்கும் நிக்குதுங்க சாப்பாட்டுக்கு. அங்க வந்து நல்ல உணவு கொடுக்குறான்னு சொல்லி. இடைங்க சகரு உணவு ஹலாலான உணவா இருக்கணுமா இல்லையா? சகரு உணவு சாப்பாடு கொடுக்குறவங்களாம் ஹராமு நம்ம சொல்ல வரல, ஹலாலா இருக்கலாம், இருந்துட்டு போகட்டும் அப்படித்தான் நினைக்கிறோம். ஆனா யோசிங்களேன், உங்க சம்பாத்தியத்துல நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அந்த காசுல ஒரு கஞ்சியை குடிச்சா கூட அந்த சகரு அதாங்க உண்மையான சகரு. யாரு தர்றா, அவர் எப்படி சம்பாதிக்கிறாரு, அந்த பாயுடைய வருமானம் என்ன, ஹராம் ஹலால்லாம் ஒரு பேணுவாரா பேண மாட்டாரா, இதெல்லாம் யோசிக்க வேண்டாம். அந்த சமூகம் கீவு கட்டி போய் நிக்குதுங்க. இதுல என்ன பெரிய கொடுமை தெரியுங்களா? நம்ம வீட்டுல சமைச்சு தர்ற மனைவி கூட அங்க போய் நிக்கிறா, பச்சை பிள்ளையை தூக்கிக்கிட்டு போறான் குடும்பத்தோட, பாய்மார் பாய்மார் குடும்பமா போய் அங்க சாப்பிடுறானே. அந்த சகர் உணவை எதுக்கு தெரியுங்களா ஏற்பாடு பண்ணது? வெளியூர்ல வந்து இங்க தங்கியிருப்பாங்க, 3 மணிக்கு ஹோட்டல் இருக்காது, சாப்பாடுக்கு கஷ்டப்படுவாங்க, அவங்க சமைச்சு சாப்பிடக்கூடிய இடத்துல கூட இருக்க மாட்டாங்க, அவ்வளவு வறுமையில இருப்பாங்க. அவங்களுக்காக அந்த சகர் ஏற்பாடுங்க. குடும்பத்தோட பொண்டாட்டி பிள்ளையோட போய் சாப்பிட்றதுக்கு இல்லை. கொஞ்சம் விளங்குங்க. உங்க சம்பாத்தியத்துல 11 மாசம் அப்படித்தானே சாப்பிட்டீங்க, அதே மாதிரி ரமதான் அதை விட பேணுதலா சாப்பிடணுமா இல்லையா? சில ஊர்களில் இன்னைக்கு வந்த தகவல், சில ஊர்களில் சகரு சாப்பாடு ஏற்பாடு பண்றோம்னு சொல்லி வசூல் பண்றாங்க, வசூல் பண்றாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். வசூல் பாய் இவர் கத்திரிக்காய்க்கு பொறுப்படுத்துக்கிட்டார், இவர் பருப்புக்கு பொறுப்படுத்துட்டார், அவர் ஆணத்துக்கு பொறுப்படுத்துக்கிட்டார், அவர் முட்டைக்கு பொறுப்படுத்துக்கிட்டார், நீங்க என்னதுக்கு பாய் பொறுப்பு இப்படின்ட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போய் வசூல் பண்றாங்க. உச்சகட்டம் என்ன தெரியுங்களா சகரு சாப்பாட்டுக்கு வசூல்? கைரக்கூமுகள் சகோதர சமயத்தவர்களிடத்தில் கூட கேட்கிறார்கள், அவர்கள் தருகிறார்கள். அதை வாங்கி கொண்டு வந்து மொத்தமா உள்ள போட்டு ஹராமு ஹலால் எல்லாம் மொத்தமா அடிச்சு விட்டு அப்படியே பார்த்தா இந்த ஃப்ரூட் மிக்ஸ்னு ஒன்று விற்கிறான் பார்த்தீங்களா கடையில், எல்லா பழத்தையும் அடிச்சிருக்கும் பாருங்க, எந்த பழம்னு கண்டுபிடிக்க முடியாது அந்த அளவுக்கு. அந்த மாதிரி அவன் இவன் தோணான் துருத்தி எல்லாம் தருவான், அதையெல்லாம் மொத்தமாக போட்டு சகர் சாப்பாடு கொடு பாய்க்கு பாயமாவுக்கு அப்படிங்கிறான். இது எவ்வளோ பெரிய தப்புங்க. எங்க 11 மாதம் நம்ம யார் வீட்டில் போய் நின்றோம் யோசிங்க. யார்கிட்ட போய் சாப்பாட்டுக்கு நின்றோம், கஞ்சிக்கு நின்றோம், பொண்டாட்டியை பிடிச்சிக்கிட்டு பிள்ளையை பிடிச்சிக்கிட்டு எங்கெங்க போய் நின்றோம்? அட 11 மாதம் நம்ம சம்பாரிச்சு தான் நம்ம சாப்பிட்டோம். அப்புறம் ஏன் இந்த சகர்க்காய் அடுத்தவன் கொடுக்குற சாப்பாட்டுக்கு போய் எதிர்பார்த்திருக்கிற? இந்த ரம்ஜான் மாசத்துல சாப்பாட்டை மிச்சப்படுத்தி என்ன சேர்த்துற போற நீனு? அதை வச்சு எந்த நகை நட்டு, எந்த வீடு வாசல், எந்த சொத்து சொத்தை வாங்கிட போற? இல்லை யோசிக்கணுமா இல்லையா கொஞ்சமாவது? பள்ளிவாசல்ல கொடுத்தாலும், தனிப்பட்ட நபர்களுடைய ஹோட்டல்ல கொடுத்தாலும், பொது மண்டபங்கள்ல கொடுத்தாலும், எங்க கொடுத்தாலும் யாருக்குங்க அவங்க நியத்தை வச்சு முதல்ல தர்றாங்க? பேச்சுலர் அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. சாப்பிட முடியாதுங்க பாய், அவங்க முதல்ல வாங்க சாப்பிடுங்க. ஒரு நேரத்தில் எப்படி இந்த சாப்பாடை ஆரம்பிச்சாங்க தெரியுங்களா? எங்க ஹோட்டல்ல இலவசமாக பேச்சுலர்களுக்கு சகர் உணவு உண்டு, ஆனா அவர்கள் முன்கூட்டியே பேரு பதிவு செய்திருக்க வேண்டும். ஏன் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க? எந்த ஊருப்பா, நீ என்ன சம்பாதிக்கிற, எந்த இடத்துல தங்கியிருக்கிற, நீ இந்த ஊரு தானே, சரி வாப்பா குறிச்சிக்கிறேன், கரெக்டாக 30 நாள் வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போப்பா இப்படின்னு ஆரம்பிச்சது. இன்னைக்கு அதெல்லாம் மாறி போய் பேச்சுலர் இல்லை, பாயி பாயம்மா எல்லா அம்மாவும் வந்து சாப்பிடுங்க குடும்பத்தோடுங்கிற மாதிரி இருக்கு. இது எவ்வளோ பெரிய தப்பானது, இது செய்யலாமா? இது இதில் சில பேர் இல்லைங்க, ஒற்றைப்படைக்கு மட்டும் நாங்கள் வசூல் பண்ணி பள்ளிவாசலில் சோறாக்கி போடுறோம், மக்களை பூரா பள்ளிவாசல் ஒற்றைப்படையில் இருக்க வச்சு அதாவது வந்து லைலத்துல் கத்ர் இரவை அடையிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோன்றாங்க. எங்க சோத்தை கொடுத்து தான் அவனை கூட்டிகிட்டு வரணுமா பள்ளிக்குள்ள? அவன் இபாதத்து அவன் கபருக்கு லைலத்துல் கத்ர் அவன் தேடட்டுமே. நீங்க பள்ளிவாசல்ல சோத்தை கொடுத்து தான் கூப்பிடணும் ஒற்றைப்படைக்கு. 21, 23, 25, 27, 29 இதுக்கெல்லாம் நாங்கள் பள்ளிவாசல்ல சாப்பாடு போடுறோம் அப்படின்னு நிறைய இடங்களில் வசூல் நடக்குதுங்க. வேதனையான விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1 மீட்டர் பால் வந்ததுக்கே இந்த பால் எங்க இருந்து வந்துச்சு, அந்த ஆடு எங்க இருந்து வந்துச்சுன்னு ஹலாலா சம்பாதிக்கிற மக்கள்கிட்டயே நோண்டி நோண்டி கேட்டாங்களே. இன்னைக்கு நம்மளுடைய வியாபாரத்துல, கொடுக்கல் வாங்கல, தொழில்துறையில எப்படிங்க ஹலால் இருக்கு யோசிக்கணுமா இல்லையா? சுத்தமான ஹலால் என்ன தெரியுங்களா? ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி நம்ம உழைச்சதுல நாம வந்து சகர் வைக்கணுங்க, நம்ம உழைச்சதுல நாம இஃப்தார் வைக்கணுங்க, நம்ம உழைப்புல மனைவி, தாய், உடன்பிறப்பு எல்லாம் சகர் வைக்கணும். நம்ம உழைப்புல, வேற யாரும் உழைப்பும் வேண்டாம், நம்ம உழைப்புல இஃப்தார் நம்ம வச்சு சாப்பிடணும். இதுதான் அழகானது, இதுதான் சிறப்பானது, இதுதான் இந்த நோம்புல உங்களுக்கு இன்னும் சக்தியை தரும். இரவுல நல்ல இபாதத்து செய்யணும்னா ஹலாலான உணவு வேணுங்க. 20 ரக்காயத்து இமாம் என்ன ஓதுறாரோ அதை கேட்டு கரெக்டாக நாம ருக்கு சுஜூ இதெல்லாம் செஞ்சு இபாதத்து செய்யணும்டா இதெல்லாம் நம்ம ஹலாலா சாப்பிட்டா தராவி தொழுகிறது கஷ்டம் இல்லை, நோன்பு கஷ்டமா தெரியாது, குர்ஆன் ஓதுறது, திக்ர் செய்யறது, தஸ்பீஹ் செய்யறது எதுவுமே கஷ்டமா தெரியாது. இபாதத்தெல்லாம் ரொம்ப லேசா போயிடும். காரணம் ஹலாலான சாப்பாடு. பூஸ்ட் அதாங்க நோன்புக்கான பூஸ்ட். என்ன? ஹலாலான சஹர், சலாலான இஃப்தார், இது இருக்கணும். சில நேரங்களில் இன்னைக்கு இந்த இடத்தில் இந்த மண்டபத்தில் சாப்பாடு, அந்த இடத்தில் அப்படி மண்டபத்தில் சாப்பாடு அப்படின்லாம் அறிவிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிக்கணும். முஅத்தா மாலிக்கில் இப்படி ஒரு நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் விரும்பியதையெல்லாம் சாப்பிடுவானேயானால் அவன் வீண்வரையும் செய்பவனில் ஒருவனாக இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் பஸ்ஸார் மாதிரி நிறைய நூல்கள் எல்லாம் இப்படி சில செய்திகள், குறிப்பா உமர் ரலியல்லாஹு பத்தி நிறைய செய்திகள் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல உமர் ரலியல்லாஹு எவ்வளவு பேணுதலா இருந்தாங்க தெரியுமா? இறைச்சி கடைக்கு முன்னாடி போய் நின்றுக்குவாங்களாம். ஒரு நாளைக்கு அவன் இறைச்சி வாங்கினா விட்டுருவாங்க, தொடர்ந்து 2-3 நாள் வாங்கினான்னு வைங்களேன் அடிச்சு விரட்டுவாங்களாம். டெய்லி நீங்க இறைச்சி திங்கணுமோ அப்படின்னு விரட்டுவாங்களாம். இன்னைக்கு நம்ம ஆள் இந்த சகரி சாப்பாடை ஒத்து பாருங்களேன் டெய்லி. அதனாலதான் மக்கள் அங்கே போகுது. இன்னைக்கு மட்டன், நேற்றுக்கு சிக்கன், அப்புறம் மட்டன், அப்புறம் பீஃபு, அப்புறம் எறா, அப்புறம் தொக்கு, அப்புறம் முட்டை, அப்படி வரிசையாக வருது. சில நேரத்தில் இன்னைக்கு என்னங்க பாய் சகர் சாப்பாடு, என் பொண்டாட்டி இந்த காய் வச்சு கொஞ்சம் ஆணை வச்சா, காய் வச்சு சகரா, என்ன பாய் அந்த ஹோட்டல்ல போறான் பாய், என்ன சாப்பாடுங்கிறீங்க அப்படின்றான் நம்மால். எப்படி அப்படின்றான். டெய்லி நான்வெஜ்ஜா சாப்பிட்டா தான் சகருங்கிறான். உமர் ரலியல்லாஹு மட்டும் இன்னைக்கு இருந்தாங்கன்னு வைங்களேன், ஒவ்வொருத்தனுக்கும் சாட்டை அடி தான் விழும், ஒவ்வொருத்தனுக்கும். ஆமா, அதாவது சகர் உணவு. ஏங்க உங்க சம்பாத்தியத்துல டெய்லி நான்வெஜ் சாப்பிடுங்களேன், அங்கே பட்ஜெட் இடிக்குது, அங்கே பட்ஜெட் இடிக்குது. இன்னைக்கு மீன், நேற்றுக்கு மட்டன், நாளைக்கு பீஃபு, இன்னைக்கு சிக்கன், அப்புறம் எறா தொக்குன்னா நம்ம பட்ஜெட் இடிக்கும். எவனோ தரானே சும்மா அள்ளி விட்டுட்டு வா சாப்பிட்டு வயிற்று யாரும் ஏப்பம் வர்றது லுகர் வரைக்கும் தாங்குதுங்கிறான். கொஞ்ச நேரம் பசிக்கிற மாதிரி இருக்கிற அடுத்த இஃப்தாருக்கு வந்துடுறான். இஃப்தாருக்கு வந்த உடனே எந்த பள்ளிவாசல ருசியா கஞ்சி ஊத்துறாங்க, அங்க பாருங்க பள்ளிவாசல கஞ்சிக்கு ருசிக்கு தேடிட்டு இருக்கான். உண்மை, நான் பொய் சொல்லலை, உண்மைங்க, பொய் சொல்லலை. கொஞ்சம் ருசி குறைஞ்சிருச்சு, கஞ்சி வாங்க வர மாட்டேங்கிறான், அங்க போறான் கஞ்சி வாங்க அப்படின்றான். ஏன் இது எவ்வளவு அதாவது ருசிக்கு மனுஷன் அடிமை ஆயிட்டானே. ஹராம் இல்லை, ஹலால் இல்லை, என்ன இஃப்தார், என்ன சகர், எப்படி இபாதத்து, எப்படி நோன்பு, யோசிக்க வேண்டாமா? இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா தன்னுடைய மாணவர் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாவுக்கு விருந்தாளியா போனாங்க. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா நல்லா என்னுடைய பெரிய ஆசிரியர் வந்திருக்கிறார். தன்னுடைய பொம்பளை பிள்ளைகிட்ட சொன்னாங்க, அம்மா எனக்கு ஓதி கொடுத்த மிகப்பெரிய ஞானி, மார்க்க நிபுணர், சட்ட மேதை, ஹதீசு துறை நிபுணர், மிகப்பெரிய அறிவாற்றலுக்கு சொந்தக்கார இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா வந்திருக்கிறாங்க. அதனால நல்லா நம்ம சாப்பாட்டை கொஞ்சம் நிறைய போட்டு எடுத்துட்டு வாங்கம்மா, அவங்க சாப்பிட்டுட்டு என் உஸ்தாது பசியில் இருப்பாங்க அப்படின்னா நல்லா தட்டு நிறைய சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க.
இரவு சாப்பாடு இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா. ஆனா சொல்லிட்டு தான் பிள்ளைகிட்ட சொன்னாங்க, நீ தட்டு நிறைய போட்டாந்து குடு, ஆனா என்னுடைய ஆசிரியர் இரவுல குறைவா தான் சாப்பிடுவாரு, இருந்தாலும் பரவாயில்ல நிறையா போட்டு கொடுமா அப்படின்னா. தட்டு நிறைய போட்டாந்து இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா வச்சாச்சு. அவங்களுக்கு ரூம்பை கொடுத்தாச்சு, சாப்பிடுங்க, இந்த இரவு இன்னைக்கு நம்ம வீட்டில் விருந்தாளியா கழிங்க அப்படின்னு மாணவர் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா சொல்லிட்டான். தான் பொம்பளை பிள்ளைகிட்ட இமாம் அஹமது இப்னு ஹம்பல் சொன்னாங்க, அம்மா என்னுடைய ஆசிரியர் இரவு எப்ப எழுவார்னே தெரியாதும்மா, ஒளிச்சு கொஞ்சம் தண்ணி கொண்டாந்து வச்சிருங்கம்மா, அவங்க எந்திரிச்சு இரவு பூரா தொழுகிற மனுஷங்கம்மா அப்படின்னு தன்னுடைய ஆசிரியர் பிரம்மாண்டமா சொன்னாங்க. இரவு முழுக்க தொழுவாரு, குறைவாதான் சாப்பிடுவாரு, மிகப்பெரிய ஞானி அப்படி இப்படின்னு சொன்ன உடனே இந்த மக்களுக்கு பெரிய ஆச்சரியம், இவ்வளவு பெரிய நாதா நம்ம வீட்டுக்கு வர்றது பாக்கியமாச்சே அப்படின்னு தட்டு நிறைய சோத்தை கொண்டாந்து வச்சு தண்ணியெல்லாம் ஒளிச்செய்ய வச்சுட்டு அவங்க போய் படுத்துட்டாங்க. படுத்தாச்சு. மறுநாள் காலையில இந்த பிள்ளைங்க ஆர்வமா எந்திரிச்சு வந்து பாக்குறாங்க, அத்தா சொன்ன மாதிரி எப்படி இருக்கு அப்படின்னு. தட்டை பார்த்தா முழுசா வலிச்சு சாப்பிட்டுருக்குறாங்க, ஒரு பருக்க கூட சாப்பாடு இல்லை. ஒளிச்செய்ய வச்ச தண்ணி அப்படியே இருக்கு, குறையவே இல்லை. பிள்ளைகளுக்கு டவுட்டு, ஏங்க அத்தா உங்க ஆசிரியர் கொஞ்சமா சாப்பிடுவார், நீங்க சாப்பாட்டுல ஒரு பருக்கையும் காணாம், உங்க ஆசிரியர் இரவு தூங்குவார், தண்ணி வைங்கன்னு தண்ணி குறையவே இல்லை, அப்படியே இருக்கு, வலுவா சாப்பிட்டு உங்க ஆசிரியர் தூங்கிட்டார் போல இருக்க அப்படின்னா. அப்போ அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி நம்ப முடியல, எப்படி இதை மனசுல வச்சுக்கிட்டே இருக்கிறது. நேரா ஆசிரியர்கிட்ட போய் கேட்டுட்டாங்க, என் பொம்பளை பிள்ளை இப்படியெல்லாம் உங்களை பார்த்து சொல்றாங்களே என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு. அப்பதான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொன்னாங்களாம், கவனிக்க வேண்டிய செய்தி அதுதான். இப்போ இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொன்னாங்க, அஹ்மத் ரொம்ப நாள் ஆச்சுப்பா ஹலாலான உணவை வயிறு நிறைய சாப்பிடும். எப்படி இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, ஹலாலான உணவை வயிறு நிறைய சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா, உன்னுடைய உணவு 100% ஹலால் எனக்கு தெரியும், அந்த சாப்பாடு வந்துச்சு, ரொம்ப நாள் பசி கொலை பட்டினியா இருக்கிறேன், ஹலாலான உணவு வேற வந்திருக்கு, பசியா வேற இருக்கேன், முழுசா சாப்பிட்டேன்ப்பா. எப்படி முழுசா சாப்பிட்டேன்ப்பா, உன் வீட்டு சாப்பாடு ஹலாலான சாப்பாடு, நீண்ட நாள் பட்டினி, முழுசா சாப்பிட்டேன். இந்த சாப்பிட்டதுடைய பரக்கத்து என்ன தெரியுமா? உன் வீட்டு சாப்பிட்டதுல பரக்கத்து, நைட்டு பூரா நான் தூங்கலப்பா. தூங்காம என்ன செஞ்சேன்னா ஹதீஸுகளை ஆய்வு செஞ்சு நிறைய சட்டங்களை எடுத்தோம்ப்பா. திடீர்னு பார்த்தா தஹஜ்ஜத்து நேரம் வந்துருச்சு, இஷாவுக்கு பண்ணன ஒழுவு அப்படியே இருந்துச்சுப்பா, அப்படியே தஹஜ்ஜத் தொழ ஆரம்பிச்சிட்டேன்ப்பா. எப்படி அப்படியே தொழ ஆரம்பிச்சிட்டேன், அப்படியே ஃபஜ்ர் தொழுதுட்டேன். இரவு அஹ்மத் ஒரு பொட்டு தூங்க கூட நான் தூங்கலையே, அந்த ஹதீஸ் மேலே அந்த சட்டத்தின் மேலே உள்ள ஆர்வம் என்னை தூங்க விடலை. அதை விட நீ சாப்பாடு கொடுத்தல ஹலாலான உணவு, அது செஞ்ச வேலைப்பா, தூங்கவே விடலையப்பா என்னைய அப்படின்னு சொல்லிட்டு சட்டங்களை சொன்னாங்களாம்.
அனஸ் ரலியல்லாஹுடைய சகோதரர் ஒருத்தர் சின்ன பிள்ளை இருந்தார். அவர் சின்ன சிட்டுக்குருவியை பிடிச்சி விளையாடுவார். அவர் அந்த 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 சிட்டுக்குருவியை பிடிச்சி விளையாடும் பொழுது ஒரு நாள் அந்த குருவி செத்து போச்சு. அந்த புல்புல்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அந்த அந்த குருவி செத்து போச்சு. செத்து போன உடனே அனஸ் ரலியல்லாஹு வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் சும்மா யதார்த்தமாக வர அந்த சின்ன பையன் பொடி பையன் சோகமாக உட்கார்ந்துருந்தார். அவர்கிட்ட போய் ரசூலுல்லாஹ், இரு உலகத்தினுடைய தலைவர், மிகப்பெரிய அல்லாவுக்கு நெருக்கமான மாமனிதர், பச்சை பிள்ளைகிட்ட போய் நின்று மெதுவா அந்த பிள்ளையோட பிள்ளை மாதிரி கலந்து, என்ன இப்படி சோகமா இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்களாம். அதாவது அதை உன் சிட்டுக்குருவி செத்து போச்சுன்னு சொன்னாங்களே, அதனால கூட சோகமா இருக்கீங்களோ அப்படின்ட்டு அந்த சின்ன பிள்ளை மாதிரி கேட்ட உடனே அந்த சின்ன பிள்ளைக்கு சோகம் நீங்கி போச்சு அப்படின்றாங்க. இந்த ஹதீஸ் எங்க இருக்கு? முஸ்லீம்ல இருக்கு. இந்த ஹதீஸ் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ஹதீஸ்ல இருந்து எண்ணிலடங்கா சட்டங்களை எடுத்துட்டோம்ப்பா. எப்படி நீ கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டு சிந்திச்சு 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 இந்த ஹதீஸ்ல இருந்து எக்கச்சக்கமான சட்டம் எடுத்துட்டேன். என்னன்னு கேட்டா, வீட்டுல சின்ன பிள்ளைங்க ஏதேனும் உயிரினங்களை வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டா வளர்க்கலாம். இந்த ஹதீஸ் அப்படிதான் சொல்லுது. எப்படி இந்த மாதிரி குட்டி குட்டி சட்டங்களை, அரிதான சட்டங்களை இந்த ஹதீஸ்ல இருந்து நான் எனக்கு அல்லாஹ் சிந்தனை தந்தான்ப்பா, எடுத்தோம்ப்பா, தூங்கவே இல்லைப்பா. அதுக்கப்புறம் நான் தொழுதேன், அதுக்கப்புறம் ஃபஜ்ர் தொழுதேன், எல்லாம் தொழுதேன்னு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் கையை பிடித்து அழுதார்களாம். என் பொம்பளை பிள்ளைங்களுக்கு உங்களுடைய மகத்துவம் தெரியல, எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு சின்ன இதில் தான் பிள்ளைகளுக்கு திருப்திக்கு கேட்டேன், தப்பா எடுத்துக்கொள்ளாதீங்க ஆசிரியர் அவர்களே அப்படின்னு கையை பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்களாம். இப்போ நம்ம சொல்ல வர்ற செய்தி என்ன தெரியுங்களா? ஹலாலான சாப்பாடு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அது இபாதத்தை நோக்கி நம்மளை கூட்டிகிட்டு போயிருங்க. இபாதத்தை நோக்கி கூட்டிகிட்டு போயிடும், நம்மளை வந்து சும்மா இருக்க விடாது. ரம்ஜான் மாதம் என்ன தூங்குற, தொழு, குர்ஆன் போது, என்ன படுத்திருக்கிற, திக்ரு செய்யி, தஸ்பீ செய்யி, காசு வச்சிருக்க, ஏழையில பார்த்து கொடு, ஜக்காத்தை சரியா கொடு, இது எல்லாம் யாரு சொல்லுவா? யாருமே சொல்ல வேண்டாம். ஹலாலான உணவில் நீங்கள் சகர் வைத்திருந்தால் அந்த உணவு உங்களை இந்த ரமதான் மாதத்தில் இபாதத்திற்கு தூண்டிவிடும். இந்த இஃப்தார் ஹலாலான உணவாக இருக்குமையானால் அந்த இஃப்தார் உணவு உங்கள் வயிற்றுக்குள் போய் உங்கள் இபாதத்திற்கு அது ஒரு பக்க பலமாக உங்களுக்கு இருந்து உதவும். இந்த நிலை இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் இல்லை, இல்லாம போச்சே. அதான் இங்க யோசிக்கணும். இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அல் கபாயிர் அப்படிங்கிற தன்னுடைய பிரசித்தி பெற்ற நூல்ல இப்படி ஒரு செய்தியை பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கிறோம். அதாவது யூசுப் அல் பாசித் அப்படிங்கிற சொல்லக்கூடியவர் இந்த ஹதீஸை சொல்றார். ஷைத்தான் இருக்கான் இல்லையா, இபாதத்தை செய்கிற ஆள்கிட்ட ஷைத்தான் எப்படி நடந்து கொள்ளுவாங்கிறத இமாம் கபாயிர், இமாம் தஹபி ரஹிமஹுல்லா தன் கபாயிர்ல சொல்றாங்க. ஷைத்தான் தன்னுடைய சகாக்கிட்ட சொல்லுவானா, இன்னும் அவர் தொழுதுகிட்டு இருக்கானே அப்படின்ட்டு தலைவர்கிட்ட, ஷைத்தான் தலைவர்கிட்ட சொல்லும் பொழுது அப்ப அவன் சொல்லுவானா, விடு விடு விடு, முந்துர் மின் ஐன மத்இமுஹு, அவன் சாப்பாடு என்ன சாப்பிட்டான்னு கொஞ்சம் உத்துப்பாரு. எப்படி அவன் என்ன சாப்பிட்டான்னு உத்துப்பார். அப்படி உத்து பார்க்கும்போது இன்கான மத்அம சூயி, அந்த சாப்பாடு ஹலால் இல்லாத ஹராமான சாப்பாடாக இருந்தால் அவனை விட்டுரு, அவன் தொழட்டும், அவன் நோன்பு வைக்கட்டும், அவன் எல்லாம் பண்ணட்டும், விட்டுரு. அவன் சாப்பிட்ட சாப்பாடு ஹராம் இல்ல, அது ஒண்ணு போதும் அவனை நரகத்துக்கு கூட்டிட்டு போயிடும். நீ நான் எல்லாம் அவன்கிட்ட போட்டி போட்டு அவனை கெடுக்க வேண்டாம். ஆல்ரெடி அவன் கெட்டு போயிருக்கான். எப்படி? ஆல்ரெடி அவன் கெட்டு போயிருக்கான், அவனை நீ கெடுக்க வேண்டாம், விடு அண்ணாத்தைய, தொழட்டும், எவ்வளவு வேண்டாலும் தொழட்டும், அந்த தொழுகை அவனுக்கு ஒண்ணுமே தராது. எவ்வளவு வேண்டாலும் வைக்கட்டும் நோன்பு, எத்தனை முறை வேண்டாலும் குரானை ஓதி முடிக்கட்டும், எவ்வளவு ஆயிரம் தஸ்பீ செய்யட்டும், அவனை விட்டுரு, அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, அவனை விட்டுரு, அவன் அப்படியே அது ஒண்ணு போதும் நரகம் போக. அடுத்து சொல்லுவானா, இல்ல உணவை உத்து பாரு, அந்த உணவு ஹலாலா இருந்துச்சுன்னு வையே, அவனை 2 ரக்காயத்து கூட தொலை விடாத, வெற்றி ஆயிடுவான். ஹலாலா சாப்பிட்டு இருக்கான், தொலை விட்டுறாத, ஹலாலா சாப்பிட்டு இருக்கான், குரான் ஓத விடாத, நோன்பு வைக்க விடாத, திக்ர் தஸ்பீ செய்ய விடாத அப்படின்ட்டு ஹெட்டில் இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய இப்லீஸ் சொல்லி ஷைத்தான்கள் வேலை செய்வார்கள் என்று இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறாங்களே. யோசிக்கணுமா இல்லையாங்க கொஞ்சமாவது? நம்ம யாருங்க சகரு தர்றது, எப்படிங்க சாப்பிட்றது? தயவு கூர்ந்து வேண்டாம், அது மார்க்கம் அனுமதித்தது அல்ல. ஏழைகள் போய் சாப்பிடட்டும், அதாவது பஞ்ச பராரிகளாக இருப்பார்களே, அடுத்த வேளைக்கு உணவில்லாமல் இருப்பார்களே, தங்கும் இடமில்லாமல் இருப்பார்களே, பசியோடே நாட்களை கழிப்பார்களே, அவர்கள் அந்த இடத்துல போய் சகரு சாப்பிடட்டும், அது தவறல்ல. சகரு போடுபவர்கள், சாப்பாடு தருபவர்களை நான் தீயவர்கள் என்று சொல்லவில்லை. அவர்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும், அவர்களுடைய எண்ணங்களில் அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும், அவர்களுடைய இபாதத்தை அல்லாஹ் கபூல் செய்யட்டும். அவர்களை நாம் குறை என்று சொல்லவில்லை. உங்களுக்கு தகுதி இருந்தால் அந்த இடத்திற்கு சகருக்கு போவாதீர்கள். இஃப்தாருக்கு அவன் இவன் தருகிறான் என்றெல்லாம் அவர்கள் பின்னே ஓடாதீர்கள். அந்த இபாதத்திலே ருசி இல்லாமல் போய்விடும். அதனால இந்த ஒற்றை படையில சகருக்கு சாப்பாடு போடுறேன் அப்படிங்கிற முயற்சியில சில பேர் இருந்தா தயவு கூர்ந்து அதில் விட்டுருங்க. மக்களை கொஞ்சமாவது அவங்க காசு பணத்துல சாப்பிட்டு நிம்மதியா சகர் வைக்கட்டுங்க, நிம்மதியா சகர் வைக்கட்டும், விட்டுற வேண்டியதானே. எங்க சகருக்கு செலவழிக்கிறோமா இல்லையா காசு பணம்? அதை விட முக்கியம் நம்ம சமுதாயத்துக்கு தான் தெரியுங்களா? அந்த காசை திரட்டி எத்தனையோ விதவைகளுக்கு மறுவாழ்வுக்கு உதவி செய்யுங்க. எத்தனையோ நம்முடைய பிள்ளைங்க படிப்பறிவு நல்ல திறமை இருந்து படிக்க முடியாமல் இருக்கு, அதுக்கு உதவி செய்யுங்க. எத்தனையோ இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. எத்தனையோ குமர்களுக்கு கரை சேர முடியாம கிடக்கு, அந்த பிள்ளைகளை கட்டி கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இப்படி ஏதாவது செய்யுங்களேன். ரம்ஜான் மாசத்துல காசை திரட்டுங்க. காசை திரட்டி பைத்துல் மால் ஒண்ணு ஏற்பாடு பண்ணி ஏழை பாழைகளுக்கு இந்த சோறை தவிர்த்து மற்ற நல்ல உதவிகளை செய்யுங்களேன். இது மார்க்க அனுமதி கொடுக்குதே. நம்மால் சாப்பாடுல மட்டும்தானே கவனம் செலுத்துறோம், சாப்பாடு மட்டும்தானே. சாப்பிட்டு போனால் கொஞ்ச நேரத்தில் செரிச்சிருங்க. யோசிக்க வேண்டாமா? எவ்வளவோ இருக்கு நம்ம மார்க்கத்தில் உதவி செய்யறதுக்குண்டு. அதனால தயவு கூர்ந்து இது விஷயத்தில் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹராம் ஹலாலுகளை பேணி நாம் சகரையும் இஃப்தாரையும் கடைபிடித்தால் அந்த நோன்பில் பரக்கத்து இருக்கிறது. அந்த நோன்பின் மூலம் இறையின் அன்பை நாம் பெற முடியும். வல்லோன் அல்லாஹ் தஆலா நம்மை ஹராம் ஹலாலுகளை பேணி வாழும் பாக்கியத்தை நமக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.